வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் தண்டனையால் தன்னை விட்டு போகும் இல்லம், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் பாவர்களுடனே ஐந்தின்பதியோன் கூடி நாளில் தாவிட வீடு தேத்திரம் தன்னும் ஆக்கினாய் என்ன, கோபிய அட்டமாதிபதி கொடுராங்கிசம் வாழ ஆவலாய் இந்த பாகம் ஆய்ந்து ஆக்கினையாம் என்னே. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள், பாவிகளுடன் சேர்ந்து ஐந்து குடையவன் நாளில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகனுடைய வீடும் நிலன்புலன்களும் அரசாங்க தண்டனையால் அல்லது அபராதத்தால் அவனிடம் இருந்து பறிபோகும். எட்டுக்குடையவன் நாலாம் இடத்தில் நின்றிருந்து நவாம்சத்தில் அவன் தீயவர்கள் வீட்டில் ஏறியிருந்தாலும் மேற்சொன்ன பலன்தான். கிரகத்தன்மையை பார்க்குறோம். ரெண்டு பகுதியாக கொடுத்துருக்காங்க, ஆனால் விஷயங்கள் ஒன்றா தான் வந்து சேருன்றாங்க. பாவிகளுடன் சேர்ந்து ஐந்து குடையவன் நாலாம் வீட்டில் அமர்ந்தால் அப்போ அவனுடைய நிலப்புலன்கள் அரசாங்க தண்டனையால் அவதா அவதாரத்தால் அவனை விட்டு பறிபோகும். அல்லது எட்டுக்குடைய செயலின் பிற்பகுதி எட்டுக்குடையவன் நாலாம் இடத்தில் நின்றிருந்து நவாம்சத்தில் அவன் தீயவர்கள் வீட்டில் ஏறியிருந்தால் மேற்சொன்ன பலன்தான் அப்படின்றாங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பைபாஸில் கடை வச்சுருந்தவங்க, வீடு கட்டியிருந்தவங்க எல்லாம் அடிபட்டு போச்சு. அதில் நிறைய பேர் நொந்து போயிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியல அப்படின்ட்டு. அப்போ பைபாஸ் ஓரத்தில் யாராச்சும் விற்கணும்னு நினச்சிருந்தா கூட அவங்க விற்க முடியல. அப்படியே விற்றாலும் அது வாங்குறவங்க எதிர்கால நன்மையை பார்த்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கு கேட்டு வாங்கினாங்க. அப்போ ஏதோ ஒரு வகை தண்டனை.
வீடு கட்டிடுறோம், பிடிச்சிடுறோம். பார்த்திங்கன்னா விதி மீறல் அப்படிங்கிறதுல நிறையா பார்த்திங்கன்னா அக அபகரிப்பு நடந்து ஏன் இடித்து கூட தள்ளி இப்படிலாம் நடந்ததையும் நாம் பார்க்குறோம், கேள்விப்பட்டிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சூழல் கட்டிட்டோம், பேங்களாடோ வச்சுட்டோம், ஏலத்துக்கு வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரியும் வந்துடுது. இதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம், பார்த்தும் இருக்கோம். அப்போ என்னென்னா இந்த மாதிரி செய்யுளில் வந்ததுடைய விஷயமாக கூட இந்த மாதிரி அவங்களுக்கு இருந்திருக்கலாம் இல்லையா? அப்போ ஏன் அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா, முன்ஜென்மத்தில் சொத்துக்களுடன் வாழ்ந்தவர்களை சொத்தை இழக்கச் செய்திருப்பது. அப்போ என்ன, அவன் வேலைக்கு போகிறான், கொஞ்சம் காசு சேர்த்தனான், வீடு கட்டிட்டான், நல்லா தான் இருக்கான். டேய், இதை பேங்கில் நீ வச்சுட்டு இந்த பணம் வரும்டா, நீ இந்த மாதிரி சுய தொழில் செய்டா, ஆஹா ஓஹோன்னு வந்துடலாம். தொழில் நுட்பம் தெரியாதவர்களுக்கு அந்த தொழிலில் ஈடுபடுத்தினாலும் நன்மை இல்லை. இப்போ நம்ம பொதுசு பொதுவாக இதையும் பார்க்குறோம். அதோடு சேர்த்து அவன் ஜாதகத்தில் சுய தொழிலுக்கே அமைப்பில்லாத ஜாதகமாக இருந்தால் அவன் அதில் ஈடுபடுத்தினா அவனுக்கு தெரியாது. அப்போ என்ன, இதுக்கெல்லாம் ஜாதகத்தையும் பார்க்கணும். மேலும் பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் அந்த இது இருந்தால் கூட எந்த தொழில் அவன் செய்கிறானோ அதற்குண்டான விஷயங்கள் அவனுங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், நுட்பங்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இப்படியெல்லாம் இருக்கணும். அதே போல் இன்னும் நிறையா நூற்றுக்கிட்டே போகலாம். இப்போ சுய தொழிலுக்கு உகந்த ஜாதகம், அந்த தொழிலின் தன்மையை அவன் அறிந்தவன், அதில் அனுபவமும் இருக்குன்னா இவன் ஒரு இடத்துல போய் வச்சு செய்கிறான்னா அந்த இடம் ஏற்கனவே நல்லா நடந்திருந்ததான்னு பார்க்கணும். இடத்துல சிக்கல் இருந்தால் கூட இவனுக்கு சிக்கல் வந்துடும். சரி, அது ஒரு பக்கம். இப்போ என்ன, அந்த மாதிரி அடகு வச்சுருப்பான், அவன் சுய தொழில் செஞ்சுருப்பான், லாஸ் ஆகிடுது. லாஸ் ஆகி என்ன, சொத்து போயிடுச்சு. மறுபடியும் இவன் வேலைக்கே போகிறான். இப்போ என்ன, இருந்த சொத்து போச்சு. இதுக்கு யார் காரணம்? இவன். அப்போ இவனுக்கு இவனுக்கு தேவையில்லாத வேலையை செஞ்சுருக்கான். செஞ்சுட்டு நீ உஷாராக செய்யலைன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கை விரிச்சிருப்பான். இப்போ இதற்குண்டான தண்டனை வேணும் இல்லையா? இந்த ஜென்மத்தில் இந்த தண்டனைக்கு உட்படுகிறான். அப்போ இதெல்லாம் பிறக்கும் போதே இந்த மாதிரி தன்மையை தெரிஞ்சுக்கலாம். அப்போ என்னன்னா, எந்த பாவிகளுடன் ஐந்து குடையவர் போய் நிற்கிறாரோ அவர்களுடைய பிரஸ்தேக ஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டும். செயலின் பிற்பகுதியில் வந்திருக்கிற எட்டு குடையவரையும் நாலு குடையவரையும் நவாம்சத்தில் எந்த தீயவர் வீட்டில் இருக்கிறாங்களோ அவங்களுடைய பிரஸ்தேக ஸ்தலங்களுக்கும் செல்ல வேண்டும். இடைவிடாது செல்ல வேண்டும். ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா பெற்றோர்களே கூட்டிகிட்டு போய் பழக்கிடணும். மறுபடியும் உனக்கு இந்த மாதிரி இருக்குப்பா, நீ ஃபாலோ பண்ணணும்னு சொல்லணும். மேலும் குலதெய்வத்தையும் நல்லா கும்பிடும்போது இவனுக்கு இவனுடைய சொத்துக்கள் எதன் ஒரு காரணத்தினாலும் விட்டு போகாமல் இருக்க கடவுள் வழிவகை செய்திடுவார். கூடவே குலதெய்வத்தையும் நல்லா கும்பிடணும்.
அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.